அனைவருக்கும் வணக்கம். thoothukudimeenavan. இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா, நாங்கள் வந்து சக்கப்பாட்டுக்கு கடலுக்கு போயிட்டுருக்கோம். கடலுக்கு போகும்போது அழகான போட்லாம் ரிட்டன் கரைக்கு வந்துட்டு இருக்கும்போது நாங்கள் எய்த்தாப்பில் கடலுக்கு போயிட்டுருக்கோங்க. இப்போ பாருங்கள், நீ பார்க்குறது வல்லம் தோணி எல்லாமே கரையில் வந்து கிடக்கும். இப்போ கடலுக்கு போகும்போது மட்டும்தாங்க எல்லாருமே கொஞ்சம் ஃப்ரீயாகவே உட்காந்துருப்போம். கொஞ்சம் நேரம் கழித்து தான் எங்களுக்கு வேலைகள் ஆரம்பிக்கும். அந்த வேலையெல்லாம் க்ளீனாக வலையெல்லாம் எடுத்து வைக்கிறது, அடுத்து எந்த வலையை தண்ணிக்குள்ளே போடுறது, வலையில் ஏதாச்சும் பீத்தல் கிடந்துச்சுன்னா அதை வந்து எப்படி கட்டுறது, அது எல்லாமே கட்டி வச்சு தெளிவாக வலையை ஏற்றி வச்சுருவோம். ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லோரும் கொஞ்சம் நேரம் நின்று ஜாலியாக நின்று அரட்டை அடித்து பேசிகிட்டு இருப்போம். ஏன்னா இங்கேருந்து மைலேஜ் ஓடுறதுக்கு வந்து 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆகும். அதுக்கேற்ற மாதிரி அந்த டைமிங்க்கு ஏற்ற மாதிரி வேலை எல்லாத்தையும் முடிச்சு வச்சுட்டோம்னா வலை இறங்கும்போது தெளிவாகவே இறங்கிருங்க. ஏன்னா வலை தண்ணிக்குள்ளே தெளிவாக இறங்குனா தான் எங்களுக்கு வேலைப்பாடுகள் அதிகமாக இருக்கும். கேப்டன் அண்ணன் வந்து கரெக்டாக நம்ம ஜிபிஎஸ்லேருந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ நாங்கள் வலையை இழக்கிற நேரம் வந்தாச்சு. அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக வலை எப்படி இழக்கிறோம், என்னென்னலாம் பண்ணுறோம் அப்படிங்கிற வீடியோ பார்க்கலாம். சூரியன்லாம் அழகாக மறையுது பார்த்தீங்களா? நன்றி, வணக்கம்.